உலகெங்கும் இருக்கும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து கிட்டத்தட்ட மாதம் மாதம் உங்களை சந்திக்கலைன்னா நம் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன ஃபீலிங் வந்துடுது. ஏன்னா ஒரு உறவு போல், ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு சகோதரனை போல், அதே போல் உங்களுடைய ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு நண்பனாக உங்களை சந்திக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அந்த ஆசைக்காண்டியே நம்ம பார்த்திங்கன்னா சிவகாசியிலேருந்து கிளம்பி சென்னை வந்து தம்பி யூடியூப் சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிறீங்க, மேலும் மேலும் அதிகமான ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம என்ன விஷயத்தை பேச போகிறோம் அப்படிங்கும்போது, நம்மளுடைய நவகிரகத்தில் சுப கிரகமாக அதி உத்தம கிரகமாக கருதக்கூடிய எல்லாராலும் எதிர்பார்க்கிற ஒரு கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் தற்போது மே மாதம் எண்டில் தான் என்ன பண்ணார்னா நம்முடைய மிதுன ராசிக்குள்ளே நுழைஞ்சார். அவர் உள்ளே மே எண்டும்போது மே 2 இப்போ நல்லா இருந்தால் ஒரு 5 மாத காலங்கள் கடந்திருக்கு. அவர் இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா அதிசாரமாக, அதிசாரம் அப்படிங்கிறது என்னென்னா கொஞ்சம் வேகமாக செல்வது. அதாவது ஒரு இடத்துல நம்ம ஒரு 6 மாதம் அந்த இடத்துல இருப்போம், இல்லை ஒரு வருஷம் இருப்போம், நம்ம மனசில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். திடீர்னு நம்ம இன்னொரு அந்த இடத்த விட்டு காலியாகி வேறு இடத்துக்கு போவோம், ஒரு தற்காலிகமாக போவோம். அதே மாதிரி தான் குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா இப்போ மிதுன ராசிக்குள்ளேருந்து கொஞ்சம் முன்னோக்கி செல்கிறார். பின்னோக்கி சென்றால் அது வக்ரம், முன்னோக்கி சென்றால் அது பார்த்திங்கன்னா அதிசாரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய மிக இஷ்டப்பட்ட இடம், குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச இடமே ஏன்னா அது கடகம்தான். கடகராசி தான் குரு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் உச்சம் பெற்ற இடத்துக்கு குரு பகவான் உள்ளே நுழைகிறார். அவர் எந்த மாதத்தில் என்ன தேதியில் உள்ளே வராரு அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி கடகராசிக்குள்ளே நம்மளுடைய குரு பகவான் உள்ளே நுழைகிறார். அவர் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் உள்ள 18ஆம் தேதி உள்ளே நுழைகிறவர் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி தான் பின்னோக்கி மறுபடியும் வக்ரம் அப்படிங்கிற நிலையில் முன்னோக்கி சென்றவர் மறுபடியும் பின்னோக்கி அதே போல் மிதுன ராசிக்குள்ளே மீண்டும் வருவார் என்பது கணக்கு. அப்போ குரு பகவான் கடகராசிக்குள்ளே நுழைவதனால் 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, குரு பகவான் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்க போகிறார், என்னென்ன விஷயங்களில் சில ஒரு தடுமாற்றத்தை சின்னதாக ஒரு தடுமாற்றத்தை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் மனதுக்குரிய, என் மனதில் மிகவும் எப்பொழுதும் நேசிக்கக்கூடிய அளவுக்கு பாசமான அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எதற்காக இந்த ஒரு வார்த்தைகள் வருது அப்படின்னா, பொதுவாகவே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களை எல்லாருக்குமே பிடிக்கும்.
ரிஷபராசினாலே ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நபர்கள். ரிஷபராசிக்காரங்கன்னா மற்றவர்களுக்காக தன்னை அதிகமாக நேரம் ஒதுக்கி செயல்படுத்தக்கூடிய நபர்கள் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்ததிபதி மற்றும் ராசிக்கு 11ஆம் இடத்ததிபதி தான் குரு பகவான். அப்போ இந்த குரு பகவான் தற்போது 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு அதிசாரமாக செல்லும் பொழுது என்னென்ன விஷயங்கள்லாம் இயக்கி தரப்போகிறார், என்ன டாப் லிஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி லைஃப்பில் என்ன ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்பட போகுது, என்ன செஞ்சிட போகிறார் குரு பகவான் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா, இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்டவர். தான் இருக்கிற இடத்துல, தான் பார்க்குற இடத்துல நம்மளுடைய மக்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். எப்படி நம்மளுடைய ஆசிரியர்கள் நம்மளை வந்து கருங்கல்லாக இருந்த நம்மளை வந்து செதுக்கி ஒரு சிலையாக்கி சிற்பமாக்கி மற்றவர்கள் வணங்கும் அளவுக்கு நம்மளை உருவாக்குறாங்களோ, அதே மாதிரி தான் நம்மளுடைய குரு பகவானும் நம்மளை ஒரு அற்புதமான ஒரு நிலைக்கு கொண்டு வருவார். அது எப்போ கிடைக்கும்னா அவருடைய பார்வை மூலமாக கிடைக்கும். இப்போ ஸ்கூலில் நிறைய பேர் படிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு வகுப்பில் குறைஞ்ச ஒரு 10 பேரோ இல்லை 50 பேரோ 100 பேரோ கூட படிக்கலாம். ஆனால் யார் முதன்மையான மாணவனோ, யார் மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்ற மாணவனாக கருதப்படுவாங்கன்னா, ஆசிரியர் யார் வந்து அதிகமாக வாட்ச் பண்ணி கேர் பண்ணி கொண்டு போகிறாங்களோ அவங்களாம் என்ன பண்ணுவோம், நம்ம முதன்மையான மாணவனாக எடுத்துக்கிடுவோம், பிடிச்ச மாணவன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி தான் குரு பார்க்குற இடம் எல்லாமே சிறப்படையும். இப்போ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான தன்னுடைய தனு அதாவது மீன வீடே பார்க்குறார். குருவோட வீடு வந்து பார்த்திங்கன்னா தனுஷும் மீனமும். அப்போ அவர் வந்து மீனம் ராசியவும் பார்க்குறார். அப்போ உங்களுக்கு என்ன ஒரு மாற்றம் ஏற்பட போகுது, என்ன ஒரு முக்கியமான விஷயம் ஏற்படுதுன்னா சந்தோஷம் இருக்க போகுதுங்க. சந்தோஷம் எங்கே எங்கே எங்கேன்னு தேடிக்கிட்டு சந்தோஷத்தை தொலைச்சிட்டு ஏதோ காலைல எந்திக்கும், காலைல எந்திரிச்சு குளித்து கிளம்பி வேலைக்கு போகிறோம், திரும்ப வந்து மறுபடியும் வீட்டுக்கு வர்றோம், ஒரு சந்தோஷமே இல்லை, ஒரு மனசு விட்டு பேசுகிறதுக்கு ஒரு நபர் கூட இல்லை, வீட்டுக்குள்ளே அத்தனை உறவுகள் இருந்தும் நீங்கள் மட்டும் தனிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்குது. ஒரு அழுத்தத்தோடு இருக்கீங்க, எப்போ வெடித்து செதற போகிறேன்னே தெரியலப்பா என் வாழ்க்கையில் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்கன்னா, அந்த வெடித்து செதறக்கூடாத நிலைமையை உங்களை ஒரு பக்குவப்படுத்தி உங்களை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து உனக்கும் மகிழ்ச்சி இருக்குது, உனக்கும் சுவாசம் இருக்குது, உனக்கும் வாசமும் இருக்குது அப்படிங்கிறத உருவாக்கி தரப்போகிறார் குரு பகவான். உனக்கு எனக்குன்னு சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, நீங்களாம் எனக்கு மூத்தவங்களாகவும் இருக்கலாம், அதாவது என்னை விட வயது மூத்தவர்களாக கூட இருக்கலாம். இது வந்து நான் குரு பகவான் சொல்கிற மாதிரி உங்கள்கிட்ட சொல்கிறேன், எதுவும் நினச்சிக்க கூடாது, சரியா? அப்போ குரு பகவான் வந்து ஒரு நல்ல ஒரு பற்று ஒரு பாசத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு செயல்படுத்த போகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து குரு கொடுக்க போகிற விஷயம் இல்லை, திருமண வாழ்க்கைக்காக, திருமண வாழ்க்கை எனக்கு எப்படா நடக்கும்னு சொல்லி காத்திருக்கிற அன்பார்ந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் முடிய போகிறது. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் அப்பாவால் நிறையா பிரச்சனைகள் அல்லது அப்பா இல்லாமல் பிரச்சனைகள், அப்பா நம்ம விட்ட பேச மாட்டேங்காங்க, அப்பா வேறு ஏதாவது ஒரு தவறான சூழ்நிலை போயிட்டாங்க, இல்லை அப்பா ரொம்ப கடினமாக போராடுறாங்க, அவங்களுக்குரிய ரிசல்ட்டு கிடைக்கல. ஸோ மேபி ஏதாவது ஒன்று அப்பா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் என்ன விஷயத்தில் கவலைப்படுறீங்களோ, உங்கள் அப்பாவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களோ, எல்லா விஷயங்களும் அப்பாவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள். கஷ்டப்படுற அப்பாவுக்கு முன்னேற்றம் உண்டு. கஷ்டப்படுத்தி இருக்க அப்பா திருந்துவாங்க, மாற்றத்தை கொடுப்பாங்க, உங்கள் மேலே அக்கறை காட்டுவாங்க, உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், அதனால் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கலைஞ்சிக்கிட்டீங்கன்னா அது சரியாகும். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா லாபங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். ரிஷபராசியில் பெண்கள் யாராச்சும் சொந்த தொழில் பண்ணிக்கிறீங்க, அதே போல் அழகு கலை, அதாவது என்ன சொன்னால் அழகு நிலையங்கள், பியூட்டிஷியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நீங்களே ஒரு என்ன சொல்கிறோம் மெழுகுத்தி மாதிரி உருக்கி இந்த உலகத்துக்கு உங்களுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய தியாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்குன்னு ஒரு சந்தோஷம் வேண்டாமா, உங்களுக்குன்னு ஒரு மகிழ்ச்சி வேண்டாமான்னு சொல்லி நீங்களே உங்கள் கண்ணாடியை பார்த்து கேட்டுக்கிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கேள்விகளுக்கு சரியான ஒரு அற்புதமான மாற்றத்தை குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வை மூலமாக உங்களுடைய 11ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு புதிய நட்பு கிடைக்கும், புதிய உறவு கிடைக்கும். அந்த உறவு நல்ல உறவாக கிடைக்கும். அதான் விஷயம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பல உறவுகள் தீமையான உறவுகளாகவே நம்மளை வஞ்சிக்கக்கூடிய உறவுகளாகவே இருக்குது. ஆனால் இப்போ கிடைக்க போகிற உறவு உங்களை நன்மைப்படுத்தக்கூடிய வழியில், நல்வழிப்படுத்தக்கூடிய வழியில் கிடைக்கக்கூடிய உறவாக இருக்கும். நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு குரு அதிசார பயிற்சியாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான குரு பகவான் அதிசாரமாக செல்வது மூலமாக ஏற்படும் மாற்றங்கள், ஏற்படும் முன்னேற்றங்களை பற்றி இப்போ பார்த்துருக்கீங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சி, குரு வக்கர பயிற்சி, குரு அதிசார பயிற்சி, அடுத்து சனி பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இந்த பயிற்சிகள் அப்புறம் மாத பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே. குறைஞ்சது ஒரு ராசிக்கு 20% மாற்றம் இருக்கும். அதுக்காண்டி மாற்றமே இருக்காது, நீங்கள் பார்த்த வீடியோ வேஸ்ட்டு நான் சொல்ல வரல. குறைஞ்சது ஒரு 20% உங்களுடைய லைஃப்பில் மாற்றம் இருக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும், நிறைய விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. அதே போல் பிரிந்த உறவு சேருமா, பிடிச்ச உறவுடன் வாழலாமா, பிடிச்ச வாழ்க்கை கிடைக்குமா, கிடைச்ச வாழ்க்கை நிலைக்குமா? இப்போலாம் நிறைய விஷயங்கள் இப்போ வந்து எல்லாருக்குமே உதயம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ஒரு 100% முன்னாடி இருந்தது, 95% இருந்தது. இப்போ வந்து ஒரு 60% தாண்டி வந்துருச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு யோகத்தில் பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம், அவங்க புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னே அர்த்தம் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் வந்துருச்சு. அதே போல் நிறைய பேர் என்ன படிப்பாங்க, எப்படி படிப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும், எப்போ கடன் சுமைகள் அடையும், இப்படி நிறைய கேள்விகள் உங்களுடைய மனசில் இருக்கலாம். அப்போ அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடைகள் எப்போ கிடைக்கும், என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, என்ன வழிபாடு செஞ்சால் என்ன மாற்றங்கள் உண்டு. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வம் நமக்கு கண்டிப்பாக நன்மை செய்யும். ஆனால் நமக்கு தேவையான விஷயத்தை நகர்த்துவதற்கு நமக்கு தேவையான விஷயத்துக்கான தெய்வத்தை தேர்ந்தெடுத்து நம்ம வழிபாடு செய்யும்போது அது வேகமாக கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது அப்படிங்கிறத தயவுசெய்து நம்பாதீங்க. எல்லா தெய்வங்களும் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க தான் செய்வாங்க. ஓகேவா? இப்போ நம்மளுடைய அப்பாவும் அம்மாவும் வந்து நம்மளை இந்த பெற்றெடுத்தது எதற்காக? பல விஷயங்களை நம்மளை உருவாக்கி நம்மளை வந்து செயல்படுத்தி நமக்கு நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறத செயல்படுத்துறது தான் நம்மளை பெற்றெடுத்தாங்க. அதே மாதிரி தான் இறைவனும் நமக்கு நல்ல விஷயங்களை செய்வார், நல்ல ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. ஓகேவா? அப்போ உங்களுக்கான வழிபாடு, உங்களுக்கான செயல்பாடை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான டைம் ஒதுக்கி உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விஷயங்களுக்கும் நான் பதில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. இன்னொரு விஷயம், நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்க. அதேபோல் உங்களுடைய சொந்தம், பந்தம், உறவு, நட்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை விதமான நபர்களுக்கும் நம்மளுடைய NextGen Astro சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. வாழ்க வளமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன், ஜெயம் உண்டாகட்டும்.